அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஓர் இறைவசனம். நம்பிக்கை கொண்டு நல்லறம் செய்தால் அவரை மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழ வைப்போம். திருக்குர்ஆன் அந்நஹல் பதினாறாவது அத்தியாயம் தொன்னூற்றி ஏழாவது வசனம். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, மகிழ்ச்சியான வாழ்க்கையை அனைவருமே விரும்புகின்றோம். தற்காலிகமான உலகம், இதிலும் நமக்கு மகிழ்ச்சியான வாழ்க்கை கிடைப்பதற்காகத்தான் பல சிரமங்களை மேற்கொண்டு அலைந்து திரிகின்றோம். நிலையான மறுமை வாழ்க்கை நிம்மதியானதாக இருக்க வேண்டும் என்றால் அதற்குரிய வழியாக அல்லாஹ் இவ்வசனத்தில் நம்பிக்கை கொள்வது, நல்லறங்கள் செய்வது ஆகியவற்றை சொல்லுகின்றான். எனவே மறுமையை நிம்மதியாக கழிக்க வேண்டும், மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் என்று யாரெல்லாம் விரும்புகின்றோமோ அவர்கள் இதை கடைபிடிக்க வேண்டும் என்பது இவ்வசனத்திலிருந்து நாம் அறிந்து கொள்ளக்கூடிய பாடம். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.